அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தம் தற்போது கேள்விக்குறியாக மாறியிருக்கின்றது. ஏற்கனவே இஸ்ரேல் குறித்தும் அமெரிக்கா குறித்தும் மிகப்பெரிய அளவிலான சந்தேகங்களை நாங்கள் வெளியிட்டிருந்தோம். ஏனெனில் யூதர்களினுடைய வரலாற்றை படிப்பவர்களுக்கு தெரியும், அவர்கள் எப்போதுமே ஒரு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதிலோ அல்லது ஒப்பந்தங்களை மதிப்பதிலோ தாங்கள் உண்மையான முறையில் எந்த ஒரு விடயத்தை நேர்மையாக அணுவதிலேயோ அவர்கள் ஒருபோதும் அவ்வாறு நடந்து கொண்டதில்லை. அந்த ரீதியில் மீண்டும் காசாவில் ஒரு போர் ஏற்பட்டு விடுமோ என்ற அச்சம் எழுந்திருக்கின்றது. ஐரோப்பிய அமெரிக்க நாடுகளுக்கு அதிர்ச்சியை கொடுக்கும் ஒரு சம்பவத்தை ஈரான் செய்திருக்கின்றார்கள். ட்ரம்புக்கு எதிராக வெடித்த போராட்டம் அமெரிக்காவை ஆட்டங்காண செய்யும் அளவுக்கு மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த சூழலில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்ட பின்னர் காசாவில் நடத்திய கொடூரமான தாக்குதல்களில் இதுவரை 6 பொதுமக்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள் என்ற செய்திகளை நாங்கள் வெளியிட்டிருந்தோம். இந்த நிலையில் நேற்றைய தினம் மிகவும் கொடூரமான முறையில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 11 பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலிய இராணுவ ஆக்கிரமிப்பு படைகளால் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக காசாவில் ஒப்பந்தம் செய்யப்பட்டு 8 நாட்களின் பின்னர் இந்த துயர சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. காசா நகரத்தின் ஜெய் டவுன் பகுதியில் அபு ஷாபான் குடும்பத்தினரை ஏற்றி சென்ற வாகனத்தின் போது இஸ்ரேல் இராணுவம் பீரங்கிகள் மூலம் செல் தாக்குதல்களை மேற்கொண்டதில் 4 குழந்தைகள் உள்ளடங்கலாக 3 பெண்கள் உள்ளடங்கி 11 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற துயரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. 4 குழந்தைகள் 3 பெண்கள் உட்பட இந்த மரணம் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலிய இராணுவம் பீரங்கி தாக்குதலில் முதலில் மரணங்கள் நிகழ்ந்ததாக சொல்லப்படும் சூழ்நிலையில் இன்னும் ஒரு செய்திகளோ அவர்கள் சென்ற வாகனம் மிக அருகாமையில் வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளால் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கின்றது. அந்த துப்பாக்கிச் சூட்டில் 11 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு தீரமான செய்தியும் வெளியாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இன்று ராஃபா, தெற்கு காசா, கான்ஜுனிஸ் உட்பட பல்வேறுபட்ட பகுதிகளின் மீது இஸ்ரேல் பரவலான வான்வழி தாக்குதலையும் நடத்தியிருக்கின்றார்கள். இது போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் குழப்புவதற்கு எவ்வளவு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள் என்பதை தினமும் நாங்கள் பேசி வருகின்றோம். ஏனெனில் நெதன்யாகு அவனுக்குரிய ஊழல் விசாரணைகள் மீண்டும் ஆரம்பித்திருக்கின்றன. யுத்தம் முடிவடைந்த பின்னர் 2 நாட்களின் பின்னர் இஸ்ரேலிய நீதிமன்றத்தில் நெதன்யாகு மீதான வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது நெதன்யாகுவுக்கு மிக பெரிய அளவில் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவனுடைய உடல்நிலை மோசமடைந்திருப்பதால் அந்த வழக்கில் முன்னிலையாக முடியவில்லை, சாட்சியம் அளிக்க முடியவில்லை என்ற காரணங்களை கூறி நீதிமன்றத்திலிருந்து தப்பித்துக் கொண்டார். ஏற்கனவே நாங்கள் பார்த்திருந்தோம், நெதன்யாகுவுக்கு எப்போதெல்லாம் நீதிமன்றத்தில் விசாரணை வருகின்றதோ அன்று உடல்நிலை சரியில்லாமல் போகலாம், அல்லது வேண்டுமென்றே வலிந்து முன்பு லெபனானில் தாக்குதல் நடத்தினார்கள், சிரியாவில் ஒரு தாக்குதலை நடத்தினார்கள், ஈரான் மீதான தாக்குதல்கள் அனைத்துமே நெதன்யாகு என்ற ஊழல் மோசடி கிரிமினலை காப்பாற்றுவதற்காக அவர்கள் வலிந்து மேற்கொண்ட யுத்தம். காசாவில் இந்த யுத்தம் இவ்வளவு தூரம் நீடித்ததற்கு காரணம் கூட நெதன்யாகு தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை உறுதிப்படுத்துவதற்காக ஊழல் மோசடிகளிலிருந்து தப்பிப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த யுத்தத்தை எடுத்துக்கொண்டான். இந்த நிலையில் தான் நேற்றைய தினமும் நெதன்யாகுவுக்கு வழக்கு விசாரணைகள் நடைபெறும் திகதிகள் குறிக்கப்பட்ட சூழ்நிலையில் காசா மீது வேண்டுமென்ற ஒரு தாக்குதலை நடத்தி ஒரு பதற்றமான சூழ்நிலையை ஏற்படுத்தி அங்கு ஹமாஸ் இயக்கம் தங்களை தாக்க முற்பட்டதாக இட்டு கட்டிய பொய்களை கூறி, ஏனெனில் ஹமாஸ் இயக்கத்தினர் தாக்குதல் நடத்த வேண்டிய தேவை கிடையாது, ஏனெனில் அவர்கள் நேரடியாக குறிப்பிட்டு விட்டார்கள், இந்த பணைய கைதிகள் ஒப்பந்தத்தை தெளிவாக நடைமுறைப்படுத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம், எந்த ஒரு இடத்திலும் இஸ்ரேல் படைகள் மீது நாங்கள் தாக்குதலை மேற்கொள்ளவில்லை என்பதையும் அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் 11 பேர் ஒரே நாளில் கொல்லப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் யுத்த நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்ட பின்னர் 15 பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலிய படைகளால் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 15 பேரும் ஹமாஸ் இயக்கத்தவர்களோ இஸ்லாமிய ஜிகாத்தை சேர்ந்தவர்களோ அல்லது முஜாஹிதீன் போராளிகளோ கிடையாது, அப்பாவி பலஸ்தீன் மக்கள். எனவே இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தில் மிக பெரிய அளவில் உட்கார்ந்து கையொப்பம் வைத்த எகிப்து அதிபர் சிசி, கத்தார் அதிபர் அமீர் அல்தானி, துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் போன்றவர்கள் இது குறித்து என்ன நடவடிக்கை எடுக்கப் போகின்றார்கள் என்பதுதான் கேள்வி. யுத்த நிறுத்தத்தை நாங்கள் கொண்டு வந்து விட்டோம், காசா மக்களுக்கு விடுதலை ஏற்படுத்தி விட்டோம், காசாவை கட்டியெழுப்பப் போகின்றோம் என்றெல்லாம் அவர்களுடைய நாட்டு ஊடகங்கள் பெரும் பிரச்சாரம். ஆனால் அவன் ஒரே நாளில் 11 பேரை கொலை செய்திருக்கின்றது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு. இவர்கள் என்ன செய்ய போகின்றார்கள், இஸ்ரேலுக்கு எவ்வாறான அழுத்தத்தை கொடுக்கப் போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்து பாலஸ்தீன மக்களால் மதிக்கப்படும் மிகப்பெரிய பாலஸ்தீன தலைவர் அல்லது ஒரு மிகப்பெரிய தளபதி மர்வான் பர்கோட்டி அவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று ஹமாஸ் இந்த பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தத்தில் முக்கியமான ஒரு கோரிக்கை விடுத்திருந்தார்கள். அவருடைய பெயரையும் முதற்கட்ட அந்த முதலாவது முன்னுரிமை பட்டியலில் வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் இஸ்ரேல் அவரை விடுதலை செய்ய மறுத்திருந்தார்கள். இந்த நிலையில் நேற்று இஸ்ரேலிய ஊடகம் ஒன்றுக்கு அவருடைய சகோதரர் பேட்டியளிக்கின்ற பொழுது எங்களுடைய சகோதரர் மர்வான் பர்கோட்டி இஸ்ரேலிய சிறைக்குள் கொல்லப்படும் ஆபத்துக்கள் இருப்பதாக சிறையிலிருந்து விடுதலையான கைதிகள் தன்னிடம் தெரிவித்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். ஏனெனில் அங்கிருந்த கைதிகள் மிகப்பெரிய அளவிலான சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டார்கள். அவர்கள் நீண்ட காலம் அங்கு சிறைக்குள் இருந்ததால் சிலரை கொல்ல வேண்டும் என்று இஸ்ரேல் சிறை காவலர்களும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு திட்டமிட்டிருந்ததை அவர்கள் அங்கு அறிந்திருந்தார்கள். நீண்ட காலம் இருப்பதால் அவர்களுக்கு சிறைக்குள் நடைபெறக்கூடிய பேச்சுவார்த்தைகளை அறிந்தவர்கள் கூறுகின்றார்கள், மர்வான் பர்கோட்டியை கொல்லப்படுவதற்குரிய வாய்ப்புகள் அதிகம், எனவே அவர் சிறைக்குள் கொல்லப்படலாம், அவரை விடுதலை செய்வதற்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என மனித உரிமை அமைப்புகள், ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் பல்வேறுபட்ட தரப்புகளை மர்வான் பர்கோட்டியினுடைய சகோதரர் குறிப்பிடுகின்றார். அக்டோபர் 7, 2023 முதல் குறைந்தது 3 முறை அவர் மிக மோசமாக தாக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலும் ஒரு தடவை அவர் தாக்குதலுக்குள்ளான பொழுது மயக்கமடைந்து உயிரிழக்கும் நிலை வரை, அதாவது மரணத்தின் தருவாய் வரை சென்று வந்திருக்கின்றார் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, பென்கவிர் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் சிறைக்குள்ளேயே சென்று மர்வான் பர்கோட்டியை மிரட்டி கேலி செய்து உன்னை விரைவில் கொன்று விடுவோம் என்று மிரட்டும் அளவுக்கு அங்கு சிறையினுடைய நிலை மோசமாக இருக்கின்றது. எனவே என்னுடைய சகோதரரை விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை அங்கு எழுப்பப்பட்டிருக்கின்றது. அடுத்து திட்டமிட்ட ரீதியில் காசாவில் பாலஸ்தீன மக்களை ஹமாஸ் கொலை செய்வதாக நேற்று அமெரிக்கா உள்துறை அமைச்சகம் ஒரு செய்தி வெளியிட்டு தங்களுடைய கண்டனங்களை ஹமாஸுக்கு வெளிப்படுத்தியிருந்தார்கள். அதற்கு ஹமாஸ் இயக்கம் என்று பதிலளித்திருக்கின்றார்கள். எந்த ஒரு பாலஸ்தீன மக்கள் மீதும் திட்டமிட்ட தாக்குதலை நடத்தவோ நடத்துவதற்கோ இனி வரும் காலத்தில் நடத்தப்போவதாகவோ எந்த ஒரு எண்ணமும் கிடையாது. பாலஸ்தீன மக்கள் மீதான தாக்குதலை ஹமாஸ் நடத்துவதாக சொல்லப்படும் பொய்கள் முழுக்க முழுக்க உண்மைக்கு புறம்பானவை. நாங்கள் சிலரை தண்டித்திருக்கின்றோம். அது எங்களுடைய நீதிமன்றத்தினுடைய வழக்கத்தின்படி மிக கடுமையான நெருக்கடியில் காசாவும் பலஸ்தீனமும் சிக்கிக்கொண்ட போது அந்த நேரத்தில் கூட பணத்தை பெற்றுக்கொண்டு இஸ்ரேலிய இராணுவத்திற்கு காட்டி கொடுத்தவர்கள், ஹமாஸ் இயக்கத்தை பலஸ்தீன் போராளிகளை காட்டி கொடுத்தவர்கள், இஸ்ரேலிடம் பணத்தையும் ஆயுதங்களையும் பெற்றுக்கொண்டு அதை எமது மக்களுக்கு எதிராக, எமது போராளிகளுக்கு எதிராக பயன்படுத்தியவர்களுக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றதே தவிர யாரும் கொல்லப்படவில்லை. இவர்களுக்கான மரண தண்டனைகள் கூட இவர்களுடைய குற்றங்கள் உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் தங்களுடைய இராணுவ நீதிமன்றத்தால் நன்கு ஆராயப்பட்டு வழங்கப்பட்ட மரண தண்டனையைத்தான் நிறைவேற்றி இருக்கின்றோம். இஸ்ரேலுக்கு ஆதரவாக உளவாளிகள் போன்று செயற்படுபவர்கள் அல்லது இஸ்ரேலுடன் சேர்ந்து கொண்டு மக்களை தாக்குபவர்களுக்கு இங்கு இடமில்லை. அவர்களை மட்டும்தான் நாங்கள் வேட்டையாடி இருக்கின்றோமே தவிர பலஸ்தீன் மக்கள் மீது ஹமாஸ் தாக்குதல் நடத்துகின்றது என்பது முழுக்க முழுக்க ஒரு பொய்யான விடயம். அதில் எந்த விதமான ஒரு உண்மையும் கிடையாது என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். இது நிச்சயமாக இந்த விடயம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக இருப்பதாக பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாத்தும் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனெனில் எங்கள் மக்கள் நெருக்கடியான காலகட்டத்தில் இருக்கும் பொழுது இஸ்ரேல் இராணுவத்துடன் இருக்கக்கூடிய துணை இராணுவ குழுக்களை நாங்கள் அனுமதிக்க முடியாது என்ற ஒரு விடயத்தையும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். அடுத்து ஈரான் மேற்கத்திய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு அதிர்ச்சி கொடுத்திருக்கின்றார்கள். ஈரான் 2015ஆம் ஆண்டில் ஒரு அணுசக்தி ஒப்பந்தத்தை செய்திருந்தார்கள். அமெரிக்கா மற்றும் பாதுகாப்பு சபையில் இருக்கக்கூடிய ஏனைய நாடுகள் பிரான்ஸ், பிரிட்டன், ஜெர்மனி, சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் எல்லாம் இணைந்து கொண்டு ஈரான் குறிப்பிட்ட அளவுக்கு மேல் யுரேனியத்தை செறிவூட்டல் செய்யக்கூடாது. அவர்கள் தங்களுடைய தேவைகளுக்காக, ஆக்கபூர்வமான தேவைகளுக்காகவும் அல்லது அணுசக்தி சார்ந்த சில பயன்பாட்டிற்காகவும் யுரேனியம் செறிவூட்டுவார்கள். ஆனால் ஒரு கட்டத்தை மீறி அவர்கள் யுரேனியம் செறிவூட்டுவதற்கு அனுமதி கிடையாது என்று சொல்லி ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஈரான் மீது சில பொருளாதார தடைகளை நீக்கப்பட்டிருந்தன. ஆனால் பின்பு ட்ரம்ப் தன்னுடைய ஆட்சி காலத்தில், முதலாவது ஆட்சி காலத்தில் தன்னிச்சையாக ஒப்பந்தத்திலிருந்து விலகி இருந்தார். அதனைத் தொடர்ந்தும் ஈரான் இந்த ஒப்பந்தத்தை கடைபிடித்து வந்த சூழ்நிலையில் அவர்கள் யுரேனியம் செறிவூட்டலை அதிகமாக மேற்கொண்டிருந்தாலும் கூட அணுவாயுத தயாரிப்பில் ஈடுபடவில்லை. அமெரிக்காவும் மேற்குலகமும் ஈரான் அணுவாயுதங்களை தயாரிப்பதாக நம்ப வைப்பதற்கு பல கதைகளை கூறிய போதிலும் ஈரான் இதுவரை அணுவாயுதங்களை தயார்படுத்தவில்லை என்பதுதான் உண்மையான விடயம். இந்த நிலையில்தான் ஈரான் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் யுரேனியம் செறிவூட்டலை ஒப்பந்தத்திற்கு மாறாக அதிகப்படுத்தி இருந்தாலும் ஒப்பந்தத்தில் கூறப்பட்ட பிரதான விடயமாகிய அணுவாயுதங்களை தயாரிக்கும் அளவுக்கு யுரேனியத்தை செறிவூட்டவில்லை. ஆனால் அவ்வாறு ஈரான் உறுதியளித்த போதிலும் கூட ஈரான் மீதான பொருளாதார தடைகளை ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளும் நேட்டோவும் அமெரிக்காவும் ஒன்றிணைந்து மீண்டும் ஈரான் மீது பலகட்ட பொருளாதார தடைகளை அறிவித்திருந்தார்கள். குறிப்பாக ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் சீனா, ரஷ்யாவினுடைய எதிர்ப்புகளை மீறி இந்த பொருளாதார தடைகள் அறிவிக்கப்பட்டிருந்தது. இவை அறிவிக்கப்பட்ட பின்னணியில் தற்போது ஈரான் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இதுவரை காலமும் ஒப்பந்தத்தை நாங்கள் சரியான முறையில் கடைபிடித்து வந்தோம். இந்த ஒப்பந்தமும் தற்போது அதன் திகதி அடிப்படையில் காலாவதியாகிவிட்டது. ஆனால் இந்த ஒப்பந்தத்தை மீண்டும் புனரமைப்பதற்கோ அல்லது நீட்டிப்பதற்கோ ஐரோப்பிய நாடுகளுக்கும் மேற்கத்திய சக்திகளுக்கும் விருப்பமில்லை என்பது அவர்கள் தன்னிச்சையாக ஈரான் மீது மிகப்பெரிய அளவு பொருளாதார தடைகளை ஐநாவுடன் இணைந்து அமுல்படுத்தி இருக்கின்றார்கள். பொருளாதார தடைகளை விதித்திருக்கின்றார்கள். இது தெளிவாக காட்டுகின்றது அவர்களுக்கு இந்த ஒப்பந்தத்தில் எந்த நாட்டமும் இல்லை என்று. எனவே இனி இந்த ஒப்பந்தத்தின் சில சரத்துக்களை பிடித்து நாங்கள் தொங்கிக் கொண்டிருப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை. ஈரானும் முற்று முழுதாக இந்த ஒப்பந்தத்திலிருந்து வெளியேறி விடுகின்றார்கள். அதாவது இனி ஈரானை இவ்வளவு பெர்சன்டேஜ் யுரேனியம் செறிவூட்ட வேண்டும், இவ்வளவு சதவீதம் யுரேனியம் செறிவூட்ட வேண்டும், இன்ன விடயங்களை எல்லாம் இந்த அணுசக்திகளில், அணு ஆராய்ச்சி நிலையங்களில், அணு செறிவூட்டல் மையங்களில் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய நிலை அல்லது அதிகாரம் யாருக்குமே கிடையாது.
அதாவது ஈரான் வடகொரியாவைப் போல தனி வழி செல்லப் போகின்றார்கள். உன்னுடைய ஒப்பந்தத்தை வைத்துக்கொண்டு நீ கடைபிடிப்பதும் இல்லை. ஒப்பந்தம் இருக்கின்ற பொழுதே எங்கள் மீது பொருளாதார தடைகளை விதிக்கின்றாய். ஒப்பந்தம் இருக்கின்ற போதே அமெரிக்கா இஸ்ரேலுடன் இணைந்து தாக்குதலை நடத்துகின்றீர்கள். பின்னர் எதற்கு இந்த ஒப்பந்தம் என்று ஒப்பந்தத்தை கிழித்து வீசி இருக்கின்றது. இது ஈரானுடைய துணிச்சலான முடிவு என்று தான் சொல்ல வேண்டும். ஒப்பந்தத்தை பிடித்து தொங்கிக் கொண்டு அவர்களுடைய பொருளாதார தடைகளையும் அனுபவித்துக் கொண்டு அவர்கள் தாக்குதலையும் நடத்தி கொண்டு ஈரான் மட்டும் ஒப்பந்தத்தை கடைபிடிக்க வேண்டும் என்ற அழுத்தத்தை கொடுப்பதற்கு இந்த ஒப்பந்தம் இனி பயனில்லை. ஒப்பந்தத்திலிருந்து வெளியே வந்து விட்டார்கள். இனி ஈரானினுடைய யுரேனியம் செறிவூட்டலாக இருக்கலாம், அணுசக்தி தயாரிப்புகளாக இருக்கலாம், அணு ஆராய்ச்சிகளாக இருக்கலாம், யாரும் கேள்வி கேட்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஈரானின் அணு ஆயுத தயாரிப்பை இனி யாரும் தடுக்கவோ அல்லது கட்டுப்படுத்தவோ முடியாத ஒரு நிலை தற்போது ஏற்பட்டிருக்கின்றது என்பதை திட்ட தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே ஈரான் அணு ஆயுத ஒப்பந்தத்தை கிழித்தெறிந்திருப்பதால் அடுத்து வரும் நாட்களில் ஈரான் மீதான ஒரு தாக்குதலை அமெரிக்கா இஸ்ரேல் வலிந்த தாக்குதலை நடத்துவதற்குரிய வாய்ப்புகள் கூட இருக்கலாம் என போரியல் வல்லுநர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். எது எவ்வாறு இருப்பினும் ஈரான் மீதான எந்த ஒரு தாக்குதலுக்கும் மிக கடுமையான பதிலடி கொடுக்கப்படும். IRGC ஈரானிய புரட்சிகர காவலர் படை முழு அளவில் தயார் நிலையில் இருப்பதாக ஈரான் இராணுவமும் தெரிவித்துவிட்டது. இனி இரண்டில் ஒன்று மோதி பார்க்கலாம். உங்களிடம் ஒப்பந்தம் கிடையாது, பேச்சுவார்த்தை கிடையாது, தாக்கினால் திருப்பி தாக்குவோம். அது இஸ்ரேலாக இருக்கலாம், அமெரிக்காவாக இருக்கலாம். ஈரான் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஈரான் ஒப்பந்தத்திலிருந்து வெளியேறி ஈரானின் மிரட்டல் ஒருபுறம் அமெரிக்காவுக்கு நெருக்கடி ஏற்படுத்தி இருக்க, மறுபுறத்தில் இன்னொரு நெருக்கடி அமெரிக்காவுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு எதிராக அமெரிக்கா முழுவதும் மிகப்பெரிய அளவிலான போராட்டம் வெடித்திருக்கின்றது. ட்ரம்புக்கு எதிரான போராட்டம் 1, 2, 1 மாநிலங்களில் அல்ல, வாஷிங்டனில், நியூயார்க்கில், சிகாகோவில், மியாமியில், கலிபோர்னியாவில், லாஸ் ஏஞ்சல்ஸில் என அமெரிக்கா முழுவதும் இருக்கக்கூடிய நகரங்களில் மிகப்பெரிய போராட்டம் வெடித்திருக்கின்றது. இதுவரை அமெரிக்கா கண்டிராத போராட்டத்தை இது கண்டிருப்பதாக நியூயார்க்கின் புகழ்பெற்ற டைம்ஸ் சதுக்கத்தில் நடைபெற்ற பேரணி குறித்து பாதுகாப்பு படையில் இருந்த போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். முற்றுமுழுதாக ஜனநாயகத்தை மீறி ட்ரம்ப் செயற்படுவதாகவும் ஜனநாயக விழுமியங்களை ஒட்டுமொத்தமாக மதிப்பதில்லை என்றும் ட்ரம்பினுடைய ஆட்சி தொடர்ந்தால் அமெரிக்கா சுடுகாடாக மாறிவிடும் என தெரிவித்து ஏறக்குறைய 3.5 லட்சம் மக்கள் திரண்டு போராட்டம் நடத்தி இருக்கின்றார்கள். அமெரிக்கா வரலாற்றில் வரலாறு காணாத அளவு மக்களின் பங்களிப்புடன் இந்த போராட்டம் பல மாகாணங்களில் இடம்பெற்றிருக்கின்றது. அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு எதிராக அமெரிக்கா மக்கள் தற்போது திரள ஆரம்பித்திருக்கின்றார்கள். மிகப்பெரிய அளவில் ட்ரம்பின் செல்வாக்கு வீழ்ச்சியடைப்பதை இவை காட்டி நிற்கின்றன. எனவே ட்ரம்ப் உலக மக்களால் உலக நாடுகளால் வெறுக்கப்படுவது ஒருபுறம் இருக்க, மறுபுறத்தில் அமெரிக்கர்களாலேயே வெறுக்கப்படக்கூடிய ஒரு சர்வதிகாரமான ஒரு கேலிக்கூத்தான ஆட்சியைத்தான் ட்ரம்ப் நடத்தி கொண்டிருக்கின்றார். அமெரிக்கா முழுவதும் நடத்தப்பட்ட இந்த போராட்டத்தின் ஏற்பாட்டாளர்கள் பாசிசம் மற்றும் எதேச்சதிகாரத்தை நோக்கிய நகர்வை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், அமெரிக்கா என்பது ஜனநாயக நாடு, சர்வதிகார போக்கில் ட்ரம்ப் இந்த நாட்டை நடத்துவதற்கு யாருக்கும் இடமில்லை, யாரும் இந்த நாட்டின் மன்னர்கள் கிடையாது, இது ஒரு ஜனநாயக நாடு என்று கோஷங்களை எழுப்பியிருக்கின்றார்கள். ட்ரம்புக்கு ஏழரை ஆரம்பித்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்து சீனா இந்தியா இடையிலான நேரடி விமான சேவைகள் ஆரம்பிக்கப்படும் என ஈஸ்டர்ன் ஏர்லைன் மீண்டும் தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் நவம்பர் 9ஆம் தேதி முதல் இந்தியா சீனா இடையிலான நேரடி விமான சேவைகள் ஆரம்பிக்கப்படும் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இது இந்தியா சீனா உறவுகளை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லும் என சுட்டிக்காட்டப்படுகின்றது. இந்த விமான சேவைகள் வாரத்திற்கு 3 முறை புதன், சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இயக்கப்படும் என்ற அறிவிப்பையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அமெரிக்கா சீனா இடையிலான மோதல், அமெரிக்கா இந்தியா இடையிலான மோதல் என்பவற்றுக்கு பின்னர் அமெரிக்கா சீனா, அமெரிக்கா இந்தியா என்ற நிலைகளில் தற்போது இந்தியா சீனாவினுடைய நெருக்கம் அதிகரித்திருப்பதும் புதிய ஒரு உலக அரசியலில் திருப்பத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.